மகரம் ராசி அன்பர்களுக்கு ஸோ சனிப்பெயர்ச்சி பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். 2025 நடக்குதா அல்லது 2026 நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி 2025 29 மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா 2026 மார்ச் மாசம் 6ஆம் தேதி நடக்குது. ஸோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. ஸோ அதன்படி 2025 29ஆம் தேதி 3ஆம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்துவிடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா 2026 3ஆம் மாசம் 6ஆம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது 30ல இருந்து 60% வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி 2 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி 2 அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி 3 அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி 3ல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி 1க்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. மகரம் ராசி அன்பர்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய 8.5 ஆண்டுகள், பொதுவா வந்து 7.5 சனி அப்படிங்கிறது 7.5 வருஷம் இருக்கும்னு சொல்லுவோம். பட் இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா 7.5 சனிங்கிறது மகர ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 8.5 வருஷமா இருந்துருச்சு. ஸோ 8.5 வருஷமா உங்களை ஆட்டி படைச்சிட்டு இருந்த சனி பகவான் இப்ப வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களை விட்டு 7.5 சனி அப்படிங்கிற அமைப்பிலிருந்து விலகுகிறார். ஸோ இதன் அடிப்படையில், சரிங்களா, இதன் அடிப்படையில் உங்களுக்கு வந்து தொட்டது துலங்கக்கூடிய ஒரு அமைப்பு, பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா கையில கார் இருக்குது ஆனா பெட்ரோல் போட காசு இல்லை அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாறக்கூடிய ஒரு அமைப்பு. எதையும் முதல் முயற்சியிலேயே முடித்து காட்டக்கூடிய ஒரு அமைப்பு. தாழ்வு மனப்பான்மை நீங்கி தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. இழந்த செல்வம் செல்வாக்கை எல்லாம் மீண்டும் பெறக்கூடிய அமைப்பு. எப்ப பார்த்தாலும் நோய், மருந்து, மாத்திரை, எக்ஸ்ரே, ஸ்கேனு அப்படின்னு சொல்லி அலைஞ்சிட்டு இருந்த நீங்க ஆரோக்கியம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. நடைப்பயிற்சி, யோகா, தியானம், இது மாதிரி உங்களுடைய மனமும் உடலும் பக்குவப்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு நிறைய விஷயங்கள்ல பாசிட்டிவான விஷயங்கள் காத்துக்கிட்டு இருக்குது. ஸோ குடும்பத்துல இனி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டங்கிற மாதிரி எல்லா பாசிட்டிவான அமைப்புகளும் மகரம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. வாரிசு இல்லாதவர்களுக்கு வாரிசு உண்டாகும். திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். சொந்த பந்தங்கள் வியக்கும்படி திருமணம் நடக்கும். சொந்த வீட்டில் குடிபோகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது சிலருக்கு உண்டு. உள் மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி புரிந்து கொள்ளாம வெகுளியா பேசி வந்து பாத்தீங்கன்னா மாட்டிக்கிட்ட விஷயம் எல்லாம் இனிமே சரியாகும். ரொம்ப கராரா இருப்பீங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடன் அப்படிங்கிற விஷயத்தினால மிகவும் பாதிக்கப்பட்டிருந்த நீங்க இனி வரக்கூடிய காலகட்டங்களில் பொருளாதார ஒரு அந்தஸ்து அப்படிங்கிறது உருவாகும். இதனால நீங்க எங்க போனாலுமே உங்களுக்கு மதிப்பு மரியாதையும் இன்க்ரீஸ் ஆகும். ஒரு விஐபி மாதிரி உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. சனி பகவானுடைய ஒரு பார்வை உங்களுடைய 5ஆம் வீட்டுக்கு மேல இருப்பதனால, ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராசிநாதன் மற்றும் 2ஆம் அதிபதி. அவர் வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் இடத்துல வந்து அமர்ந்து 5ஆம் இடத்துல வந்து பார்வை செலுத்துறார். இதனால வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சொத்து வந்து பாத்தீங்கன்னா சார்ந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையும். பிள்ளைகளுடைய உயர் படிப்பு, திருமணத்துக்காக செலவுகள் செய்யக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது உண்டு. அதுக்குண்டான பொருளாதார வசதிகள் கைக்கு கிடைக்கும். சிலருக்கு கடனாக, சிலருக்கு சம்பாத்தியமாக. சில சமயங்களில் பிள்ளைகள் பிடிவாதமாக நடந்து கொண்டு உங்களை டென்ஷன் படுத்துவாங்க. சனி பகவான் உங்களுடைய 9ஆம் வீட்டை பார்ப்பதனால சமூகத்தில் அந்தஸ்து அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். தந்தையாருடன் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். சொத்து விவகாரங்களில் கொஞ்சம் கவனம் தேவை. அத்தியாவசிய செலவுகள் அதிகரிக்கக்கூடும். சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய 12ஆம் வீட்டுக்கும் இருப்பதனால ஆழ்ந்த உறக்கம் இல்லாம அதிகப்படியான உழைப்புகள் இருக்கிறதுனால வந்து பாத்தீங்கன்னா உறக்கமும் கொடுக்கும். ஆனா அந்த உறக்கம் வந்து ஆழ்ந்த உறக்கமா இல்லாம தூங்கி தூங்கி எந்திரிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனும் இருக்கும். இதற்கு மகான்கள் சித்தர்களுடைய ஜீவசமாதி போயிட்டு வழிபாடு பண்ணுவது நல்லது. சிலருக்கு மகான்கள் சித்தர்களுடைய தரிசனமும் கிடைக்கும். சனி பகவானுடைய ஒரு நட்சத்திர சஞ்சாரமாக குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரிக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல தடைப்பட்ட திருமண பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது கைகூடி வரும். கல்வியாளர்கள், தொழிலதிபர்களுடைய உதவிங்கிறது கிடைக்கும். ஷேர் மார்க்கெட்ல சிலருக்கு பணம் வரும். அரசாங்கத்திலிருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கும். தங்க நகைகள், வெள்ளி பாத்திரங்கள் வாங்குவீங்க. பெரிய பதவிகள் தேடி வரும். அவ்வப்போது பெரிய நோய் இருப்பது போன்ற ஒரு பயம் இருந்துருச்சு இல்லையா, அதெல்லாம் இப்ப சரியாக ஆரம்பிச்சிடும். அடுத்ததா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சுயசாரத்தில் வந்து பாத்தீங்கன்னா செல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பெரிய திட்டங்கள் தீட்டி அதுல சக்சஸ் கொண்டு வந்து கொடுப்பாரு. வேற்று மதத்தவர்கள், வேற்று மாநிலத்தவர்கள், வேற்று மொழி பேசக்கூடியவர்களால வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது உண்டாகும். வீட்டில் குடிநீர், கழிவுநீர் பிரச்சனைகள் சரியாகும். உங்களை ஏமாற்றியவர்களை இனங்கண்டு அவங்களை விட்டு தள்ளி நிற்பீங்க. தூரத்து சொந்தங்கள் உங்களை தேடி வரும். நவீன ரக வாகனம், நவீன ரக இன்றைய காலகட்டத்துக்கு தேவையான கேட்கெட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கி பயன்படுத்துவீங்க. முக்கியமாக சனி பகவான் புதன் பகவானின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது உங்களில் பலருக்கு, அதாவது திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய பலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பிள்ளைகளால் பெருமை அடையக்கூடிய ஒரு அமைப்பும் அப்படிங்கிறது உண்டு. சகோதர சகோதரிக்கும் நல்ல நிறுவனத்தில் வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். உங்களை எதிரியாக நினைத்த பலர் இனி உங்களுடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நட்பு பாராட்டுவாங்க. விஐபிகள், பெரிய பெரிய அந்தஸ்துல உள்ளவங்களா உங்களுடைய நண்பர்கள் லிஸ்டுக்குள்ள வருவாங்க. பாதி பணம் தந்து முடிக்காம இருந்த சொத்தை மீதி பணம் தந்து பத்திரப்பதிவு செய்வீங்க. அதே மாதிரி வீடு வந்து பாத்தீங்கன்னா விற்பனை, இடம் விற்பனைக்காக வந்து பாத்தீங்கன்னா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமான விஷயங்கள் அப்படிங்கிறது உண்டு. தாயார் வகையில மருத்துவ செலவுகள் இருந்து வந்தது வந்து பாத்தீங்கன்னா சரியாக ஆரம்பிக்கும். தந்தையார் வகையிலையும் வந்து பாத்தீங்கன்னா இருந்து வந்த மருத்துவ செலவுகள் சரியாக ஆரம்பிக்கும். அயல் நாட்டில் இருப்பவர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. சோ பொதுவாகவே மகரம் ராசி அன்பர்களை பொறுத்தளவு ராசிநாதன் ஆகிய சனி பகவான் மூணாம் இடத்தில் வந்து அமர்வது என்பது உங்களுடைய முயற்சியை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன விஷயத்தை மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த சனி பகவான் மூணாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா அது கைக்கூடி வரக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது வலுவாக வந்து பாத்தீங்கன்னா செயல்படும். ஏன்னா மூன்றாம் இடம் தான் ஒருத்தருடைய விதியை மாற்றும் சக்தி கொண்டது. லக்னாதிபதியே மூணாம் இடத்துல வந்து அமர்வதனால உங்களுடைய விதியில் என்ன நெகட்டிவா இருக்குதோ அந்த விஷயத்தை உங்களால் நீங்கள் சர்வ நிச்சயமாக சரி செய்ய முடியும். அதற்கான காலகட்டமாக மூன்றாம் இடத்தில் வந்து அமரக்கூடிய சனி பகவான் வாய்ப்புகளை கொடுப்பார். ஆனா விதியை மாற்றுவது என்பது எளிதில் நடக்கக்கூடியது கிடையாது. மிக அதிகப்படியான முயற்சி தேவை. அந்த முயற்சிக்கு பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அது இருப்பதனால தயங்காமல் தளராமல் உங்களுடைய விதியை மாற்றும் முயற்சிக்கு உண்டான எல்லா வழிமுறைகளையும் பெறுவீர்கள். சிலருக்கு அது சித்தர்களுடைய மகான்களுடைய தரிசனம் மூலமாகவும் கிடைக்கப் பெறுவீர்கள். சரி, அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பகுதி மற்றும் மூன்றாம் பகுதி இது சார்ந்து உங்களுக்கு அடுத்தடுத்த பகுதிகளில் பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.